Hi friends, hello, welcome back to my channel. என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கார்டனிங்காக தேவையான திங்ஸு, அப்புறம் ஃபர்டிலைசர் உரம் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன வாங்கியிருக்கோம் பார்க்கலாமா? எல்லாமே ஆன்லைனில் ஷாப் பண்ணது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் போட்டு வர வச்சது. ஸோ என்னென்ன ஆர்டர் போட்டிருக்கோம், என்ன திங்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஓப்பன் பண்ணலாம். வந்து ஆட்டு உர வடிநீர் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு லிட்டர் வாங்கியிருக்கோம். ஸோ வந்து இது என்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம செடிகளுக்காக ரொம்ப செழிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வாங்கியிருக்கோம். நிறைய மொட்டுகள் வைக்கும், செடிகள் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ அதனால் அதை ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். ஸோ வந்து எல்லாமே நாட்டு வைத்தியம் கடையில் தான் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மீன் க மீன் அமிலம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான கூட எல்லாமே. இது நான் ஆர்டர் போட்டது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான க்ரோயிங் டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் செடிக்கு, நம்ம மற்ற செடிகளுக்கும் யூஸ் பண்ணுறதுக்காக இதை வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நூறு எம்எல்க்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீன் அமிலம் எடுத்திருக்கோம். அப்புறம் இன்னொரு வந்து தேமூர் கரைசல் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மூணுமே ரொம்ப முக்கியமான ஃபர்டிலைசர் லிக்விட் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டிங்கன்னா உங்களோட ரோஸ் செடிகள் வந்து சூப்பராக புஷ்டியாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் ஹெல்த்தியாக கூட இருக்கும். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு லிட்டருக்கு முப்பது எம்எல் வந்து இதை நீங்கள் அளந்து இந்த தேமரோ மீள் அமிலம் ஆட்டு நீர் இதை வந்து நீங்கள் எப்படி வேணால் ஒரு லிட்டருக்கு முப்பது எம்எல் கலந்து இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்கள் ரோஸ் செடிகளுக்கு வந்து நல்லா வேரில் அந்த இலைகள் எல்லாமே நல்லா பாதுகாப்பாக இருக்கும். அண்ட் செடிகள் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய மொட்டுக்கள் வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக அதுக்காக தான் இதை ஆர்டர் போட்டது. இது வந்து நீங்கள் வந்து இயற்கை அந்த இதில் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது அங்கே மட்டும்தான் கிடைக்கும். ஸோ ரொம்ப வந்து ரோஸ் செடி வந்து ஒரு தடவை வாங்கிட்டு வந்து நர்சரிலேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்தது வந்து ஒரு தடவை தான் பூக்கும், அதுக்கப்புறம் திரும்பவும் பூக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது இருக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக மருந்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ மட்டும்தான் உங்களோட செடிகள் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக பூஸ்டியாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரோஸ் செடிக்காக நம்ம வந்து தேமோர் கரைசல், இந்த தேமோர் கரைசல் வந்து ரொம்பவும் ஆரோக்கியமானது. எல்லாமே நம்ம வந்து நேச்சுரல் ப்ராடக்ட் வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ வந்து இதில் எதுவுமே அஃபெக்ட் ஆகாது செடிகளும் சரி. ரோஸ் வந்து உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தளிரும் புது புது தளிர் வைக்கும்.
இது வந்து எல்லாமே ஒரு ஒரு லிட்ரு ஆர்டர் பண்ணியிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் முப்பது எம்எல் போட்டால் போதும். அதில் வந்து கலந்து நீங்கள் தண்ணீரோடு கலந்து விட்டிங்கன்னா உங்களோட செடிகள் வந்து நல்லா புஷ்டியாக வளரும். ஸோ வந்து எல்லாருமே வீட்டில் தயாரிக்கலாம். தேமோர் வந்து வீட்டில் தயாரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து வீட்டில் தயாரிக்க முடியல அப்படின்னா நம்ம வந்து கடையில் வந்து தான் வாங்கணும். ஸோ நீங்கள் வந்து இயற்கை கடையில் போய் கேட்டிங்க, விவசாய கடையில் போய் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மருந்துகள் வந்து விற்பாங்க. தேமோர், அதுக்கப்புறம் வந்து மீன் அமிலம். மீன் அமிலம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ ஒரு நல்லது. செடிகளுக்கு வந்து புழுக்கள் வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உங்களுக்கு வந்து மண் வந்து நல்லா ஹெல்த்தியான மண் வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். அதுக்கப்புறம் வந்து நான் ஆட் ஒரு ஒரு ஹாஃப் சாக்கு வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா டுவெண்ட்டி கிட்டத்தட்ட டென் கேஜி நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். டென் கேஜி நல்லா ஆட்டு உரம் வந்து ரெடி பண்ண பதம் பண்ண ஆட்டு உரம் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், இதை வந்து நல்லா இவங்க கலந்து எல்லா மருந்தும் போட்டு கலந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டு உரம் எல்லாமே ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ இன்னொரு வந்து உங்களுக்கு வந்து ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆட்டு உரம், பதம் பண்ண ஆட்டு உரம் அவங்க வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு இது விற்கிறாங்க. இதில் வந்து நமக்கு வந்து இன்னொரு வந்து வேப்பம் புண்ணாக்கு ஆர்டர் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அஞ்சு கிலோ போல் வேப்பம் புண்ணாக்கு ரொம்ப வந்து இது வந்து செடிகளுக்கு வந்து ரோஸ் செடிக்கு மெயினானது வந்து வேப்பம் புண்ணாக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டிங்கனாவே உங்களுக்கு அதுவும் இந்த மழை காலத்தில் போட்டிங்கன்னா நிறைய பூச்செடி வந்து பூ து துளிர் வச்சு மொட்டுக்கள் வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாமா? இப்போ வந்து ஒரு ஸ்ப்ரேயர் ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த லிக்விட் வந்து நம்ம இந்த பாட்டிலில் ரெண்டு லிட்டரில் வந்து ஸ்ப்ரேயர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதோட காஸ்ட்டு வந்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது தான். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணுன்னா நம்ம வந்து டூ லிட்டரில் நம்ம வந்து மருந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ நம்ம தேவையோ அதில் கரைசலை ஆட் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான் இலைகளுக்கு. ஸோ வந்து இது ரோஸ் பிளான்ட்டுக்கு எந்த செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு இதையும் ஆர்டர் போட்டாச்சு. வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாமா எப்படின்னு. இது வந்து மேலே இருக்கிறது லெட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது உள்ளார நீங்கள் டூ லிட்ரு போல் உங்களோட மருந்து கலந்துட்டு தண்ணியோடு கலந்து நீங்கள் இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. தென் அது வந்து இந்த நாசல் இருக்கும், அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த நாசலை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணுற இந்த பாக் இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்ப்ரேயர் அழுத்துகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. மேலே ஒரு பைப் இருக்குல்ல, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேலே தூக்கி தூக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் கலந்து விட்டுட்டு இப்போ எல்லா மருந்தும் இந்த பாட்டிலில் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரோஸ் செடிகளுக்கு இதேமாரி ஸ்ப்ரே பண்ணலாமா? இப்போ சூப்பரான இந்த மருந்து வந்து ரோஸ் செடிகளுக்கு கொடுக்கும்போது அழகாக புஷ்டியாக வளரும். ஹெல்த்தியான ரோஸ்கள் வந்து நல்லா நிறைய ரோஸ் செடி வந்து மொக்கு வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கார்டனிங் வீடியோஸ் டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு வேறு டைப்பில் நாசில் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லைனாக போகிற தண்ணி அண்ட் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் வந்து அந்த நாசிலை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். ஸோ மேலே இருக்கிற லிக்விட் அங்கே ஸ்ப்ரே தூக்கி விடுறது இருக்குல்ல, அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட லிக்விட் வந்து மிக்ஸ் ஆகி அந்த ஸ்ப்ரேயர் வழியாக வந்து செடிகளுக்கு போகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள்.